السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى: وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் இருபத்தி ஆறில் சூரத்துல் பக்ராவினுடைய பதினொன்று பனிரெண்டாவது இரண்டு வசனங்களை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இறைவன் கூறுகிறான், وَإِذَا قِيلَ لَهُمْ, முனாஃபிக்கீன்களை பார்த்து சொல்லப்பட்டால், லா துஃப்சிது ஃபில் அர்த், பூமியில் குழப்பம் விளைவித்து நடக்காதீர்கள் என்று சொல்லப்பட்டால், பூமியிலே குழப்பம் செய்ய வேண்டாம் என்று சொல்லப்பட்டால், காலு, அவர்கள் சொல்கிறார்கள், இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாங்கள்தான் சீர்திருத்தவாதிகள். நாங்கள் என்ன குழப்பவாதிகளா? நாங்கள் தானே சீர்திருத்தவாதிகள் என்று கூறுகிறார்கள். ஆனா நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன், அவர்கள்தான் குழப்பவாதிகள், வலாகில்லா யஷ்உரூன், அவர்கள் விளங்கிக் கொள்வதே இல்லை என்று இறைவன் முனாஃபிக்கீன்களுக்கு அறிவுறுத்தியதையும் அவர்கள் மறுத்துவிட்டு தங்களை தாங்களே பெருமெடுத்துக் கொள்வதையும் இங்கு இறைவன் பிரஸ்தாபிக்கின்றான். முனாஃபிக்கீன்களை பார்த்து பூமியில் குழப்பம் விளைவிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டால் நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள் என்று சொல்வார்கள். ஆனால் நிச்சயமாக அவர்கள் குழப்பவாதிகள் தான், அவர்களுக்கு அது விளங்குவதில்லை என்று இந்த திருமறை வசனங்கள் நமக்கு மொழியாக்கம் செய்கின்றது. ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் சஹாபாக்கள் சொல்கின்ற கருத்து என்னவென்று சொன்னால், ஒரு முனாஃபிக்கீனை பார்த்து நீ இறைவனுக்கு மாறு செய்து குஃப்ரு செய்து இறைவனுக்கு பாவங்கள் செய்து மாறு செய்கிற பொழுது உலகத்திலே அல்லாஹ்வின் ரஹ்மத் இறங்க வேண்டும் என்று சொன்னால், உலகத்தில் நிம்மதி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், சீர்திருத்தம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நன்மைகள் நிறைந்திருக்க வேண்டும். எப்பொழுது நன்மைகள் ஏற்படுகிறதோ அவைகள்தான் அல்லாஹ்வின் ரஹ்மத்தை வாங்கித் தரும். நன்மைகள் செய்ய செய்ய நன்மையான காரியங்கள் உலகத்தில் ஏற்பட ஏற்படத்தான் அல்லாஹ்வின் நெருக்கமும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் உலகத்தில் இறங்கும். எப்பொழுது இறைவனுக்கு மாறு செய்தல் அதிகமாகி போகின்றதோ அங்கே அல்லாஹ்வுடைய வேதனை வரும். எனவே நீங்கள் உலகத்தில் பாவங்கள் செய்து குஃபுர்கள் நிலைத்திருந்து பிறகு முஃமின்களுடைய ரகசியங்களை காஃபிர்களிடத்திலே பரப்பிவிட்டு காஃபிர்களோடு தோழமை கொண்டு வாழாதீர்கள், இவைகளெல்லாம் பூமியிலே குழப்பத்தை விளைவிக்கும் என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிப்பார்கள். அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, இந்த ஆயத்தில் இறைவன் இவர்களை பார்த்து நான் தடுத்த பாவங்களை செய்ய வேண்டாம், பாவங்களை செய்வது கொண்டு பூமியிலே குழப்பம் விளைவிக்க வேண்டாம் என்று சொல்வதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் இந்த ஆயத்தில் முனாஃபிக்கீன்களை பார்த்து சொல்வது என்னவென்று சொன்னால், முனாஃபிக்கீன்களே நீங்க பாவங்கள் செய்யாதீங்க, ஃபர்லுகளை வீணாக்காதீங்க, தொழுகணும்னு வர்றீங்க, ஆனா பேருக்கு தொழுதுட்டு தொழுகையை வீணாக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்? பேருக்கு மூமினா இருக்கிறதுனால பேருக்கு அமல் செய்றீங்க. அப்படி இருக்க வேண்டாம். ரசூலை நீங்கள் பொய்ப்படுத்த வேண்டாம். ரசூல் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கிறீங்க, ரசூலை நீங்க பொய்ப்படுத்துறீங்க. எந்த அளவுன்னு சொன்னா மக்கள்கிட்ட போய் நபியுடைய தாவத்துல, நபியுடைய அழைப்பு பணியிலே, நபியினுடைய அந்த வேத செய்தியை சொல்வதிலே சந்தேகத்தை ஏற்படுத்துறீங்க. தாங்களும் குழம்பி தாங்களும் மாறு செய்து பிறரையும் மாறு செய்ய தூண்டுறீங்க. இதெல்லாம் செய்ய வேணாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் காஃபிரீன் அவ்லியா மின் தூனில் முஃமினீன். ஈமான் கொண்டவங்களே, முஃமின்களை விட்டுட்டு காஃபிர்களோடு நேசம் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க, நீங்கள் காஃபிர்களோடு நேசமா இருக்கிறீங்களே, இதெல்லாம் செய்யாதீங்க. இப்படி செய்வதுதான் உலகத்தில் குழப்பத்தை விளைவிப்பது என்று இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் தருவார்கள். ஆக மொத்தத்திலே இவர்கள் முனாஃபிக்கீன்கள், இவர்கள் பூமியிலே நல்லவர்களை போன்று முஃமின்களோடு இணைந்து வாழ்கிறார்கள், முஃமின்களோடு சேர்ந்து வாழ்கிறார்கள். ஆனால் இறைவனுக்கு மாறு செய்வதில் எந்த வித்தியாசம் பார்ப்பதில்லை. இறைவனுக்கு மாறு செய்வதோ, முஃமின்களுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துவதோ, காபிர்களோடு இணைந்து வாழ்வதோ, பெருமானாரை பொய்ப்படுத்துவதோ, பெருமானாருடைய விஷயங்களிலே பொய்யான சந்தேகங்களை உண்டு பண்ணுவதோ, இவைகளெல்லாம் இவர்களுடைய பழக்கமாக இருந்தது. இதைத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ அம்ம நவாலுஹு முனாஃபிக்கின்களை பார்த்து மிக தெளிவாக சொன்னான், லா துஃப்ஸிது ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் குழப்பம் செய்து கொண்டிருக்க வேண்டாம். உண்மையில நீ என்னவா இரு, முனாஃபிக்கா இருந்து உன் கொள்கையில் இருந்தா பரவாயில்லை, எப்ப நீ முஸ்லிம்களோடு இருக்கும்போது முஸ்லிம்களாக வாழ்ந்துட்டு காபிர்களோடு கைகோர்த்து கொள்கிறாயே, அதை கொண்டு முஸ்லிம்களுக்கு பல்வேறு ஆபத்துகள் வருகின்றன, அதை கொண்டு பல்வேறு இடைஞ்சல் வருகிறது. எனவே நாம் உலகத்தில் குழப்பம் விளைவிப்பதாக அல்லாஹ் அதை கருதுகிறான். எனவே இந்த குழப்பம் செய்யாதீங்க, நீங்க நீங்களா இருந்தா பரவாயில்லை. ஒரு பக்கம் மூமினா இருக்கிறீங்க, இன்னொரு பக்கம் காஃபிரா இருக்கிறீங்க, இங்குள்ளது அங்க சொல்றீங்க, இதை கொண்டு மூமின்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்கிற காரணத்தினால்தான், உலகத்தில் குழப்பம் விளைவிக்கின்றது என்ற காரணத்தினால்தான் அல்லாஹ் சொன்னான், லா துஃப்ஸிது ஃபில் அர்த், பூமியில நீங்கள் குழப்பம் செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். இந்த இடத்துல நாங்கள் சீர்திருத்தவாதிகள் சொல்லல, இன்னமா நஹ்னு இரண்டு வார்த்தை உண்டு, நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள். இன்னைக்கு உலகத்துல பல பேர் இப்படித்தான் இருக்கிறோம், செய்யறதெல்லாம் தப்பு செஞ்சுட்டு நாங்க நல்லவங்க நாங்க நல்லவங்க இல்ல நாங்க தான் நல்லா இருக்கிறோம், உலகத்துல எல்லாம் கெட்டு போச்சு என்று சொல்லுகிற ஆட்கள் உண்டு. அது அல்லாஹ் குர்ஆன் எப்படி சொல்லுவான், அஃபமன் ஸுய்யின லஹு சூ அமலிஹி, அவனுக்கு கெட்ட அமல்களை அழகாக காண்பிக்கப்படுகிற பொழுது ஃபர்ஆஹு ஹஸனா, அவன் அதை அழகு என்று கருதுகிறான். இது அல்லாஹ் கொடுக்கிற மிக பெரும் வேதனை. பாவத்தை பாவம் என்று விளங்கி விட்டுட்டோம்னா திருந்திடுவோம், மூமினா மாறிடுவோம், அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்கு நெருக்கமாயிருவோம், அல்லாஹ் அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பான். ஆனா அல்லாஹ்வுடைய சோதனையை பாருங்க, பாவத்தை அழகா காமிச்சு அதை நல்லதுன்னு மனசை நினைச்சுக்கிட்டு என்ன சொல்றது, நாங்க தான் நல்லவங்கன்னு சொல்றது. ஒரு சுக்கினலகு ஷைத்தான் மகானு யஅமலூன், சைத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? நாம் செய்கின்ற காரியங்களை, கெட்ட காரியங்களை அழகாக ஆக்கி காமிப்பது. எந்த அளவுன்னு சொன்னா, அல்லதீன ضل சஅயு பில் ஹயாத்தி துன்யா, உலகத்துல யார் வழிகெட்டு போயிட்டு வஹும் யஹ்சபூன், அவங்க என்றாங்க, அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, நாங்க நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கிறோம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். இது அல்லாஹ் கொடுக்கிற மாபெரும் தண்டனை, மாபெரும் வேதனைக்கான வழிகள். எனவே தான் இங்க அல்லாஹ் சொன்னா, எப்ப நீங்க விளங்காம இருக்கிறீங்க, அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன, நீங்கள் தான் குழப்பதாரிகள், நீங்கள் தான் கெட்டவர்கள். வலாக்கின் லா யஷ்உரூன், சைத்தான் உங்கள் கண்களை மறைத்திருக்கிறான், சைத்தான் உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான், நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்களே என்று அல்லாஹு தஆலா அவர்களை வழிக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பேசுவான். ஆனாலும் திருந்தியவர்கள் திருந்தினார்கள், திருந்தாதவர்கள் பாவங்களுக்கு நியாயம் கட்டினார்கள். எந்த அளவுன்னு சொன்னா, உலகத்துல பாவம் செய்யறது வேறு, அந்த பாவத்தை நியாயப்படுத்துவது மிக பெரும் கடனுக்கு மிக பெரும் கடினமான விஷயம் அது. அவர்கள் சொல்லும் பொழுது நாங்கெல்லாம் பாவம் செய்யறது பரவாயில்லை, நாங்க பாவம் செய்யல மட்டுமல்ல, நாங்க நல்லவங்க நினைச்சுக்கிட்டாங்க.
இதுதான் மிகப்பெரிய துரோகம். இது என்னன்னா, பாவத்தை பாவம்னு விளங்கணும், அந்த பாவத்தை பாவம்னு விளங்கிட்டு வருந்தணும், வருந்தின பிறகு பாவத்தை விடணும், அந்த விடுறதுக்கு மனசுல உறுதி இருக்கணும், பிறகு அதுக்கு பகரமா நன்மையை செய்யணும். இதெல்லாம் முன்னேறதுக்கு வழி. ஆனா இவன் எப்படி இருப்பான் தெரியுமா? பாவம் செஞ்சுட்டு நல்லா செஞ்சேன்னு சொல்லுவான். சொல்றது மட்டும் இல்ல, நான் செய்யறதா நல்லதுன்னு வாதிடுவான். இவனுக்கு பெயர் முனாஃபிக் என்ற பெயர். எனவே கண்ணியமான பெருமக்களே, இந்த வசனங்கள் மூலமாக இறைவன் நமக்கு தருகிற செய்தி என்னவென்று சொன்னால், உலகத்திலே நன்மையான காரியங்களை நாம் செய்ய வேண்டும், நன்மைகளுக்கு காரணமாக நாம் இருக்க வேண்டும், நன்மைகளை தூண்டுபவர்களாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் ஒரு குழப்பங்களை குழப்பங்களில் நாம் விழுந்து விடவும் கூடாது, யாரையும் குழப்பி விடவும் கூடாது, குழப்பத்திற்கு காரணமாக இருக்கவும் கூடாது. அதே சமயத்தில் நமக்கு முன்னால் பாவங்களை சொல்லி விளக்கப்படுகிற பொழுது, நாம் போகிற பாதை தவறென்று சொல்லப்படுகிற பொழுது, அந்த பாதை விட்டு விலகி நேரான சீரான பாதைகளில் செல்ல வேண்டுமே தவிர, நாம் செல்வதுதான் சரி என்று தவறை கூட நன்மையாக விளங்கிக் கொண்டு பிடிவாதமாக இருப்பது மறுமைக்கு அழகல்ல, உலகத்தின் நல்வாழ்வுக்கு அழகல்ல, உலகத்தில் இறைவன் ரஹ்மத் இறங்குவதற்கு அழகல்ல. என்னுடைய பிடிவாதம், என்னுடைய பாவம், என்னுடைய இந்த வறண்டு வறட்டு பிடிவாதத்தினாலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பூமியில் இறங்காமல் அல்லாஹ்வுடைய அதாப் இறங்குவதற்கு நான் காரணமாக கூடாது என்று ஒவ்வொரு வினாடி துடிகளிலும் இந்த இப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனத்தை விட்டு வெளியாகி, பாவங்களை தைரியம் விட்டு வெளியாகி, நம்மை நாமே உள்ளத்தால் போதுமாக்கி கொண்டு நான் நல்லவன் தான் என்று சொல்வதை விட்டுவிட்டு அல்லாஹும் ரசூலும் எந்த காரியங்களை நன்மையாக சொல்கிறார்களோ அதையெல்லாம் செய்வதை பழக்கமாக்கி கொண்டு அல்லாஹும் ரசூலும் எதை குழப்பம் என்று, எதை பாவம் என்று, எதை அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு வழி என்று சொல்கிறார்களோ அதை விட்டெல்லாம் விலகி வாழும் நட்பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.